வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். நாம் தமிழர் கட்சியை நடத்தி வந்த சீபா ஆதித்தனார் அவர்கள் திமுக கழகத்தை கடுமையாக விமர்சனம் செய்தவர்களில் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் நாம் தமிழர் வேட்பாளராக அவர் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திமுகவின் வேட்பாளராகவே ஸ்ரீவைகுண்டத்தில் அவர் போட்டியிட்டார். பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திமுக ஆட்சிக்கு வந்தது. அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி அண்ணா முதலமைச்சராக பதவியேற்றார். அதே மாதம் பதினாறாம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. தற்காலிக சபாநாயகராக இருந்த மூக்கையா தேவர் அவர்கள் இரண்டு பேர் சபாநாயகர் தேர்தலுக்கு போட்டியிடுவதால் ரகசிய வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவித்தார். திமுக கழகத்தின் சார்பில் நாவலர் முன்மொழிய, கலைஞர் வழிமொழிய ஆதித்தனார் சபாநாயகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். எதிர்த்து சுதந்திரா கட்சியை சார்ந்த கோதண்டராமையா போட்டியிட்டார். மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள் பதிவாயின. நூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஆதித்தனார் வெற்றி பெற்றார். சுதந்திரா கட்சி வேட்பாளர் இருபத்தி ஒரு வாக்குகளையும் ஒரு செல்லாத வாக்குகளையும் அந்த தேர்தல் கண்டது. ஆதித்தனார் சபாநாயகர் ஆனார்.